வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒரு புது புக் சீரீஸ் ஆரம்பிக்கலான்னு டிசைட் பண்ணேன். த ரிச்சஸ்ட் மேன் இன் பேபிலானை ஒரு வழியாக முடித்தேன். ஸோ இந்த ரிச்சஸ்ட் மேன் இன் பேபிலான்லேருந்து இந்த சமயத்தில் one of the greatest fund managers of my time, என்னோட டைமில் அவர் எழுதின புஸ்தகத்தை பற்றி நம்ம பேசலாம். எப்போதும் நான் வாரன் பஃபெட்டு, சார்லி மங்கரு, எப்போ ஜார்ஜ் சோரோஸ் பற்றி பேசியிருக்கேன். பட் இது வந்து பீட்டர் லிஞ்ச். இவர் actually one of the greatest mutual fund managers. அவர் வந்து 3 புஸ்தகம் எழுதியிருந்தார். இந்த 3 புஸ்தகமே ரொம்ப எளிமையான எழுதப்பட்ட புஸ்தகம். Learn to earn, one up on Wall Street, beating the ஸ்ட்ரீட்டுன்னு. இதை learn டு ஏர்னை எந்த குழந்தைக்கு வேணால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதுதான் பிகினிங் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டு. மார்க்கெட்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத யார் என்ன ரெக்கமெண்டேஷன் கேட்டாலும் கொடுப்பேன். அதை நீங்கள் தோற்று பேசணும் அப்படின்னு எங்கள் டீம் சொன்னாங்க. அதனால் இந்த வீடியோ சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் learn டு ஏர்னை பற்றி பேசலான்னு நினச்சேன். இவரோட பேர் வந்து பீட்டர் லிஞ்ச். அவர் மேசச்சூசெட்ஸ், அமெரிக்கா, பாஸ்டன் பக்கத்தில் இருக்கிற ஊர். ஆனால் அவர் பிறந்த ஊர் பேர் நியூட்டன். 1944 பிறந்தார். பாஸ்டன் காலேஜில் வந்து படித்து ஃபைனான்ஸில் ஒரு டிகிரி வாங்கினார் 1965. வார்டன் ஸ்கூலில் 1968 ஒரு MBA படித்தார். அவங்க அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டார். மெயின்லி அவங்க அம்மா வளர்ப்பு தான் அவருக்கு. அவரை வந்து ஃபிடிலிட்டி அப்படிங்கிற ஒரு சீரீஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஆரம்பித்தார். 1967 66 இன்டர்ன் ஆனார். கம்பெனியோட ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டாக்ஸை பற்றி யோசித்தார். மேகலின் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபண்டை 1977 மேனேஜர் ஆனார். 13 வருஷம் நடத்தினார். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியோட வைஸ் சேர்மனாக இருந்தார் 1990 வரைக்கும். இந்த ஃபண்டு வந்து $18 மில்லியன் இருந்த ஃபண்டு 13 வருஷத்தில் $14 பில்லியன் ஆச்சு. இந்த ஃபண்டு ஆவரேஜாக அவர் இருந்த 13 வருஷத்தில் 29.2% இருந்தது. அவர் S&P 500-ஐ கன்சிஸ்டண்ட்டாக பீட் பண்ணார். அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகிட்டு அவரை ஓன் ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்ணிக்கிட்டு சேரிட்டி நிறைய பண்ணார். இந்த எழுதின 3 புஸ்தகமே ஒரு யங்ஸ்டருக்கு முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன அப்படின்னு தெரியறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான புஸ்தகம். அவரோட ஃபஸ்ட்டு கோர் பிரின்சிபல் என்னன்னு சொல்கிறேன். அவர் வந்து இது எந்த ஸ்டாக் மார்க்கெட் குருன்னு சொல்ல மாட்டார். ஒரு கிராசரி ஸ்டோருக்கு போனீங்கன்னா எந்த ப்ராடக்ட் நிறைய விற்கிறது அப்படின்னு பாருங்கள். எல்லாரும் அந்த ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா அது நம்மளுக்கு ஃபஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன். அந்த கம்பெனியை எந்த கம்பெனி அதை நடத்துகிறாங்க அப்படின்னு பாருங்கள். அதுலேருந்து நீங்கள் கம்பெனியை பேக் ஒர்க் பண்ணுங்கள், ரிசர்ச் பண்ணுங்கள், நம்பர்ஸ் பாருங்கள், அதுக்கப்புறமா அந்த ஸ்டாக்கை வாங்குங்க அப்படின்னு சொன்னார். நான் வாங்கின one of my first stocks, சீரியஸாக இருக்கும்போது வாங்கின ஃபஸ்ட்டு ஸ்டாக்ஸில் இது ஒரு பெரிய பாடம் எனக்கு. நான் வாங்கினது ஜைடஸ் வெல்னஸ்னு ஒரு கம்பெனி. அதனால தான் எப்போதும் லைஃப் சயின்சஸுக்கு வெல்னஸையும் நான் மிக்ஸ் பண்ணி பேசிடுவேன். இந்த ஸ்டாக்கை 50 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். அந்த ஸ்டாக்கு அதுக்கப்புறம் 1000 ரூபா வரைக்கும் போச்சு. இன்றைக்கி என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நான் பார்க்கறதில்ல. இது எதுக்காக வாங்கினேன்னா, எங்கள் அம்மாவுக்கு டயபெட்டிஸு, அதனால் அப்பப்போ ஆர்டிஃபிஷியல் சுகர் யூஸ் பண்ணுவாங்க. நான் பார்த்து எங்கள் அம்மா சுகர் யூஸ் பண்ணியே பார்த்தது கிடையாது. எங்கள் அம்மா ஆர்டிஃபிஷியல் சுகர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் சுகர் மார்க்கெட்டை ஒரு ப்ராடக்ட் மட்டும் டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த ப்ராடக்ட் பின்னாடி அவரோட புக்ஸை படித்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ப்ராடக்டை எடுத்து பார்த்து அந்த கம்பெனியை வாங்கினேன். அந்த கம்பெனி எனக்கு பல மடங்கு ரிட்டர்ன் கொடுத்தது. இது மாதிரி நிறைய கம்பெனி கதையை நம்ம சொல்லலாம். பட் இது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ப்ரெஸ்டீஜ் குக்கரும் அது மாதிரி தான். என் ஒய்ஃப் ப்ரெஸ்டீஜ் குக்கர் யூஸ் பண்ணுவாங்க. டிடிகே நல்ல கம்பெனி, பேக் ஒர்க் பண்ணி கரெக்டான ப்ரைஸில் வாங்கணும். பட் வெறும் நீங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு கம்பெனியை வாங்கினீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. நான் தப்பிச்சேன், கொஞ்சம் தப்பும் பண்ண கம்பெனி சின்டெக்ஸு. எல்லாரும் சின்டெக்ஸ் டேங்க்கு தான் வாங்குவாங்க. ஆனால் அது கரெக்ட் டிசிஷன்னு. அதுக்கப்புறம் போய் அதை வந்து லோனில் மாட்டி கம்பெனி சின்ன பின்னமாயிடுச்சு. அதனால் சார் பீட்டர் லிஞ்ச் தான் சொன்னார், Anand Srinivasan தான் சொன்னார், அதனால் நான் போய் அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு கம்பெனியை பார்த்து வாங்கினீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க.
அதனால் ஃபஸ்ட்டு ப்ராடக்டை பாருங்கள் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தது அவர். என் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஊது ஊதுன்னு ஊதுனதை பார்த்து இன்ஜினியரிங் காலேஜ் டேஸ்லேருந்து ஐடிசி வாங்கினேன். நான் கட்டின காலேஜ் ஃபீஸு எங்கள் அப்பா கட்டின கேபிட்டேஷன் ஃபீக்கு பல மடங்கு பணம் எனக்கு ஐடிசி கொடுத்தது. நான் காலேஜில் எலக்ட்ரானிக்ஸ் கற்றுக்கிட்டேனோ இல்லையோ, சிகரெட் ஊதுறவங்களை பார்த்து நான் சிகரெட் ஊத மாட்டேன், ஐடிசி வாங்கினது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த ரெண்டு பர்ச்சேஸுமே பீட்டர் லிஞ்சால் நான் பண்ணது. அதனால் சீரியஸாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. அவரோட கோர் பிரின்சிபல்ஸ் என்னன்னு 4 பாயிண்ட்டை சொல்லி இன்னித்து டாக்கை இதோட முடிச்சுப்போம். First, invest in what you know. இது என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படின்னா என்னென்னா, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தெரியும், கம்பெனி நீங்கள் வேலை செய்கிறது, இது மாதிரியான ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் பாருங்கள், கார்த்தால எழுந்தால் கோல்கேட் டூத் பேஸ்ட்டு, நீங்கள் என்ன டூத் பேஸ்ட் வேணால் யூஸ் பண்ணலாம். Colgate tooth paste, Lux soap, இல்லை நான் காட்ரேஜ் சோப்புனா காட்ரேஜ் சோப்பு, எந்த மோட்டர் சைக்கிளில் வேலைக்கு போகிறீங்க, எந்த காருக்கு வேலைக்கு போடுறீங்க, எந்த பிராண்டு ஷர்ட்டு போடுறீங்க, எந்த பிராண்டு பேண்ட்டு போடுறீங்க, எந்த பிராண்டு ஷூ போடுறீங்க, எந்த லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க, எந்த செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, இது மாதிரி கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்லேயும் எது பாப்புலராக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த கம்பெனி தான், அதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. உங்கள் ஃபோனை நீங்கள் பக்காவாக யூஸ் பண்ணுறதுனால அந்த ஃபோனோட கம்பெனியை ரிசர்ச் பண்ணுறதுங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்கள் யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டை கம்பெனி எப்படி அப்படிங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட். மார்க்கெட் நாளைக்கு கவுந்துருச்சுனால நீங்கள் டூத் பேஸ்ட் மாற்றுவீங்களா? மாற்றுவீங்க. லைஃப் லாங் எங்கள் வீட்டில் கோல்கேட் டூத் பேஸ்ட் தான். அதனால் இன்றைக்கி ரிசெஷன் வந்தால் கோல்கேட்டை நிறுத்துவோமா? நிறுத்த மாட்டோம். அதே மாதிரி ரீசனபிள் க்ரோத் ரேட்டு இருக்கணும். பிஸ்னஸ் அப்படியே நின்றுடுச்சுன்னா அதோட படுத்துடக்கூடாது. அதனால் ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் நாமினல் ஜிடிபியோட பாதியாவது க்ரோ ஆகணும். சம்டைம்ஸ் பெரிய, நான் சொல்கிறது சேல்ஸு, அந்த சேல்ஸு க்ரோ ஆகணும். பல காரணத்தினால நான் கோல்கேட் வாங்கலை. அது மாதிரி ஏன்னா கோல்கேட்டை நான் அமெரிக்காவில் வாங்குறது better than buying in India. அது மாதிரி க்ரைட்டீரியா பின்னாடி வரும். பட் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு ப்ராடக்டை தெரியுமா, அது ரெகுலராக க்ரோ ஆகுதா. அடுத்தது அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனது 10 பேக்கர் அப்படிங்கிற கான்செப்ட் பேர் சொன்னது. 100 ரூபாய்க்கு வாங்கின share 1000 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா அது 10 பேக்கர். 70 ரூபாய்க்கு நம்ம வாங்கின டாடா மோட்டார் 1000 ரூபாய்க்கு போச்சு, அது Not 10 bagger, it is almost 15 bagger. அதனால் 1050இல் it becomes a 15 bagger. 35 ரூபாய்க்கு வாங்கின கர்நாடகா பேங்க்கு 250 வரைக்கும் போச்சு. அப்போனா அது 8 பேக்கர். அது மாதிரி எவ்வளோ டைம் போகிறதுன்னு. ஏன்னா இது வந்து கால்ஃப்லேருந்து டேர்மை பாரோ பண்ணியிருக்கிறாரு. இது நம்மளுக்கு ரொம்ப கிளியர். பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டும் basics of an free market எக்கானமியும் ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாட்டா கூட இவரோட புஸ்தகத்தை பார்த்து நம்மளால் கற்றுக்க முடியும். வாங்க learn டு ஏர்னை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் ஐடியா கிடைக்கும். ஆனால் நீங்களே புஸ்தகத்தை பாருங்கள். ஏதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.